Hi guys, welcome to our YouTube channel. நான் தான் உங்க ஆர்ஜே தர்ஷனப்பிரியா. நம்ம இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோல விஜய் டிவில ஒளிபரப்பாகிக்கிட்டு இருக்கிற பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க டெய்லியுமே பாக்கியலட்சுமி பாப்பீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாக்கியலட்சுமி சீரியல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி இன்னைக்கு காலையிலேயே ஏர்லியா எழும்பி வந்து ஹால்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த டைம்ல ஈஸ்வரி வந்து கோபிட்ட கேட்பாங்க, என்ன நீ இன்னைக்கு வாக்கிங் போகலையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ கோபி சொல்வாரு, இல்லம்மா இன்னைக்கு என்னால போக முடியல, எனக்கு ரொம்பவுமே உடம்புக்கு கஷ்டமா இருக்கு அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி சொல்லுவாங்க, வேணா வா வாக்கிங் போகணும், இன்னைக்கு வாக்கிங் போயே ஆகணும், டாக்டர் சொல்லியிருக்காருல்ல வாக்கிங் போக சொல்லி, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வாக்கிங் போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கோபியும் சரின்னு சொல்லிட்டு வாக்கிங் போறதுக்கு ரெடி ஆகி இருப்பாரு. அந்த டைம் ராதிகா வருவாங்க. ராதிகா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏன் கூட வாக்கிங் வாங்க, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராதிகா ஈஸ்வரியை பார்த்து சொல்லுவாங்க, இல்ல அத்தை, இவர் ரொம்பவுமே வேகமா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டாக்டர் சொல்லியிருக்காரு, உங்களால வேகமா நடக்க முடியாதனால நீங்க இருங்க நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு ராதிகா கோபியை கூட்டிட்டு போயிருவாங்க. கோபியை கூட்டிட்டு போயிட்டு பாக்குக்கு போன உடனேயே ரெண்டு பேருமே ரொம்பவுமே வேகமா நடந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல கோபிக்கு முடியாம போயிடும். அப்போ கோபி என்ன பண்ணுவாரு அப்படின்னா, நீ முன்னாடி நட நான் பின்னாடி வாரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல ராதிகா இதுக்கு முன்னாடி தங்கியிருந்த வீட்டோட ஓனரும் ஓனரோட ஒய்ஃபும் வந்துருவாங்க. அப்போ வந்து ராதிகாட்ட கேட்பாங்க, நீங்க அங்க போறதுக்காகவா வீடை காலி பண்ணிட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப ராதிகா சொல்லுவாங்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வீட்டோட ஓனர் கோபியை பத்தி கேட்பாங்க, பாக்யாவும் ஒரே வீட்லயா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிருவாங்க. அப்போ கோபி சொல்லுவாரு, என்னால நடந்து வர ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நடந்து வரேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த டைம் கோபியும் சேர்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ ராதிகா நடந்து போயிட்டு இருப்பாங்க. அந்த டைம் பாக்யாவும் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்குவாங்க. மீட் பண்ணி ராதிகா கேட்பாங்க பாக்யாட்ட, ஏன்னா போற இடம்லாம் நீ வந்துட்டு இருக்கீங்க அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைம் நான் வளமையாவே இங்கே தான் வாக்கிங் வருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாக்கியா சொல்லுவாங்க. அப்ப ரெண்டு பேருமே பேசிட்டு ரெண்டு பேருமே ஒரேடியா நடந்து போவாங்க. அப்போ கோபி ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த பக்கமா இருந்து ஈஸ்வரி வருவாங்க. ஈஸ்வரி வந்து பாக்யாவும் ராதிகாவும் இங்க இருக்கிறாங்க, எங்க கோபியை காணா அப்படின்னு தேடிட்டு இருக்க நேரம் கோபி ஒரு சேர்ல உட்காந்துட்டு இருப்பாரு. கோபி சேர்ல உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்த ஈஸ்வரி போயிட்டு கோபி பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்போ நீ ஏன் வாக்கிங்க்கு போகல அப்படிங்கிற மாதிரி அந்த டைம் கேட்கிற நேரம் சொல்லுவாரு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு ரெண்டு பேருமே, அதாவது ஈஸ்வரியும் கோபியும் பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருந்துட்டு ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் தான் பாக்கியலட்சுமி சீரியல்ல இப்போ நடந்துட்டு இருக்கு.
பாக்கியலட்சுமி சீரியல் டெய்லியுமே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது அப்டேட்ஸோட உங்கள் அனைவருக்கும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் RJ Darshana Priya. Tata, bye bye.